அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி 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 தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி சிவேதவ சிதம்பர ராமலிங்காய பரபிரமணே நம. சத்குருநாதா சண்முகநாதா அருட்பெருஞ்சோதி அகத்தீசாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. ஆறுமுக அரங்கமகா சத்குருவே நம. ஆறுமுக அரங்கமகா ஜோதியே நம. சரவண ஜோதியே நம. நம எல்லா உயிரின் புற்று வாழ்க பரமலை தாடாது பெய்யட்டும். முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். ஓம் அகத்தீசாய நம. ஓம் நந்தீசாய நம. ஓம் திருமூல தேவாய நம. கருவூர் தேவாய நம. பதஞ்சலி தேவாய நம. ராமலிங்க தேவாய நம. ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. அகத்தீஸ்வரா வாரத்தின் எல்லா நாட்களிலும் இங்கு நடைபெற அன்னதானம் இனிதே நடைபெறவும் இதற்கு பொருளதை கொடுப்பவர்களும் உடல் உழைப்பு கொடுப்பவர்களும் இந்த உணவை சாப்பிட தயாரித்து கொடுப்பவர்களும் எந்த நோக்கத்திற்காக கொடுக்கிறார்களோ அவர் நோக்கமெல்லாம் நிறைவேறவும் அவர்களுக்கெல்லாம் நல்ல உடல்நலம் நீண்ட ஆயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெஞ்ஞானம் கிடைக்க உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். மேலும் ஆசான் ஆசியால் இங்கு வழங்கப்படும் உணவும் நோய் தீர்க்கும் மருந்தாக அமைய வேண்டும் என்று உங்கள் திருவடி பணிந்து வேண்டுகிறோம். நம்பினேன்ஐயனே நட்டாற்றில்என்கைகள் நழுவிடாதுஅருள்புரிய வேண்டுகிறேன். ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மே ஒன்று தொழிலாளர்கள் தினம் வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் துவையல், விதை கொத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர்கள் தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள் குடும்பத்தார்கள். அவங்க இருக்கிறது, அந்த நிறுவனம் இருக்கிறது அமெரிக்காவில் சென்னை மற்றும் தென்காசி, திருநெல்வேலி. தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள் குடும்பத்தார்கள். ஊழியர்கள்னா அவங்க ஊழியர்களாக இல்லை, உறவுக்காரங்களாக நடத்துகிறாங்க. இந்த நிறுவனம் இன்னைக்கு மென்மேலும் இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்குன்னா அதற்கு காரணம் அங்கே இருக்கிற ஊழியர்களும் அந்த நிர்வகிக்கிறவங்களும் தான். தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள் குடும்பத்தார்கள். இவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். அவங்க மேற்கொள்றாரு வெற்றி அடையணும். அவங்க குடும்பத்தில் நிம்மதி, அமைதி, ஆரோக்கியம், ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து நோய் இருக்கிற மருந்தா கடந்த பதினோரு வருடங்களாக ஆசான் வருகை புரிந்து ஆசி கொடுத்த இந்த இடத்துல ஐக்கிரௌண்ட் ஆஸ்பத்திரியில் இருக்கும் நோயாளிகளுக்கும் உடனே நடைபெற அன்னதானமாக வாங்கி பயனடைங்க. வெளியே போங்க.
போங்க போங்க, உட்காந்து வெளில போங்க.
சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி. காலையில் உளுந்து கொடுத்தீங்களா? மேடே மே ஒன்று தொழிலாளர்கள் தின நல்வாழ்த்துக்கள். இன்றைய அன்னதான உபயதாரர் உயர் திரு தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள் குடும்பத்தார்கள். தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள் குடும்பத்தார்கள் சென்னை, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் அமெரிக்காவில் இருக்குது. இன்றைய அன்னதான உபயதாரர் ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை மதிய உணவாக உளுந்து சாதம், தயிர் சாதம், மூலிகை கஞ்சி மற்றும் காய்கறி கூட்டு, விதை கொத்தமல்லி துவையல், குடிநீர் வழங்கப்படுகிறது. இந்த குருநாதர் தலைமையில கடந்த பதினோரு வருடங்களாக நடைபெற்ற அன்னதானம் இது. தினமும் உண்டு, பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரை. முருகா முருகன் சொல்லி சாப்பிடுங்க. இன்றைய அன்னதான உபயதாரர்கள் உயர் திரு தேவ்கர் சொல்யூஷன் நிர்வாக ஊழியர்கள் குடும்பத்தார்கள் நிர்வாகத்தார்கள்.
இன்றைய அன்னதான உபயதாரர் தேவ்கர் சொல்யூஷன் ஊழியர்கள், நிர்வாகத்தார்கள், குடும்பத்தார்கள், ஊழியர்கள், குடும்பத்தார்கள் அவர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும். உங்க மேற்தொடரை வெற்றி அடையணும். உங்க குடும்பத்தில் நிம்மதி அமைதி ஆரோக்கியம் ஒற்றுமை இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் இருக்கிற மருந்தா கொடுக்குறோம், வாங்கி பயனடைங்கம்மா. முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்க. நம்ம ஹாஸ்பிட்டல்ல இருந்தா வரீங்க. யாரம்மா சேர்த்துருக்கு? எந்த ஊரு? சரிம்மா. தினமும் உண்டு என்ன? ரெண்டு வகை சோறு உண்டு, ஒரு கஞ்சி உண்டு, வாங்கிடுங்க. ஓ மகத்தீசாய்.
நான் அவியல் இருக்குது, விதை கொத்தமல்லி துவையல் இருக்குது, எடுத்துக்கோ, வாங்கிக்கோங்க. ரைட். சரி.
உங்களை தானே சொன்னாங்க, வண்டியில போங்க, அங்க போங்க, நவுலுங்க.